கிளிக் டு ஹிட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். GOAT படம் ரிலீஸ் ஆக இன்னும் 3 நாள் தான் இருக்குது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி மட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்த் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோர்த் சிங்கிள் வந்து மற்ற 3 பாட்டோட கம்பேர் பண்ணும்போது சிறப்பாகவே இருந்தது. ஸோ நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்ற பாடல்களை விட இந்த பாடல் வந்து நல்லாயிருக்கு, இதையே வந்து ஃபஸ்ட் சிங்கிளாக விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக இருந்திருக்கும் படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிட்டு வராங்க. GOAT படத்துக்கு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் வந்து வைக்கலை. ஸோ அதனால் வந்து GOAT படத்துக்கு விபியும் ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தியும் சேர்ந்து பேட்டி கொடுத்தாங்க. மீடியா பர்சன்ஸ் எல்லாரையுமே சந்தித்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து ப்ரொமோஷனுக்காக நிறைய சேனல்ஸ்க்கு வந்து வெங்கட் பிரபு வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அப்போதைக்கு புது புது அப்டேட்டும் வந்து கொடுத்துட்ருக்காரு. படத்தை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதில் வந்து சொல்லிகிட்ருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து பிரேம்ஜியும் வந்து தொடர்ந்து தன்னோட பேட்டி வந்து சில சேனல்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. அதில் வந்து பிரேம்ஜி வந்துட்டு விசில் போடுவோட இன்னொரு வெர்ஷன் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ரிலீஸுக்கு முன்னாடி வெளிவந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து வெங்கட் பிரபு புது அப்டேட் வந்து ஒன்று கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது என்ன அப்படின்னா, அதாவது வந்துட்டு ரிலீஸ் ஆன விசில் போடு வெர்ஷன் வந்து படத்தில் வந்து இருக்காது. அதுக்கு பதிலாக பட்டாசா திருவிழா மாதிரி கொண்டாடுற விசில் போடு பாட்டோட வெர்ஷன் தான் படத்தில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து சோஷியல் மீடியாவில் கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து சிறப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு கருத்தாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து ரீஒர்க் பண்ணி பண்ணுறாங்களா, நெகட்டிவ் இம்பேக்ட் கிடச்சதுனால அதை ரீஒர்க் பண்ணி பண்ணுறாங்களா இல்லை அப்படின்றது தெரியல. இல்லை இதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களா ஒரு சர்ப்ரைஸ்க்காக அப்படின்றதும் தெரியல. இருந்தாலும் இப்போ வந்து அந்த ஒரு பட்டாசா திருவிழாவான வெர்ஷன் வந்து படத்தில் வரப்போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தளபதி ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரும் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய வைப்பை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இந்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.